திருச்சிற்றம்பலம். ஆர்த்த பிறவி துயர்கடனாம் ஆர்த்தாடும் தீர்த்தன் நல் தில்லை சிற்றம்பலத்தே தீயாடும் கூத்தன் இவ்வானும் குவலயமும் எல்லோமும் காத்தும் படைத்தும் கறந்தும் விளையாடி வார்த்தையும் பேசி வளை சிலம்பவார்கலைகள் ஆர்ப்பரவும் செய்ய அணிகுழல் மேல் வண்டார்ப்ப பூத்திகழும் பொய்கை குடைந்துடையான் பொற்பாதம் ஏத்தி இருஞ்சுனை நீர் ஆடேலோரெம்பாவாய். திருவெம்பாவை திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: நன்மைகள் பல நிறைந்த தில்லைச் சிற்றம்பலத்தில் தீயினை தன் திருக்கரத்தில் ஏந்தி ஆனந்த கூத்தாடுகின்றான் நம் இறைவன். நம்மை தொடர்ந்து வரும் பிறவிகளால் உண்டாகும் துயரங்கள் யாவும் கெட நாம் ஆரவாரித்து மகிழ்ச்சியுடன் குளித்து மூழ்கி ஆட அவன் நீர் நிறைந்து பொய்கை வடிவில் நின்று இன்பம் தருகின்றான். அவன் வான் உலகங்களையும் மண்ணுலகத்தையும் உயிர்களாகிய நம்மையும் தோற்றுவித்தும் காத்தும் அழித்தும் விளையாடுகின்றவன். சொல்லில் அடங்கா அவன் பெரும் புகழை பேசி நாம் நம் கைகளில் உள்ள வளையல்கள் ஒலிக்கவும், இடையில் அணிந்துள்ள அழகிய மேகலைகள் ஒலி செய்து அசையவும், நம் குழலில் அணிந்துள்ள மலர்களில் மொய்க்கும் வண்டுகள் எழுந்து ஆரவாரிக்கவும், தாமரை முதலான நீர்ப்பூக்கள் நிறைந்து அழகுடன் திகழும் பொய்கை நீரை குடைந்து ஆடுவோம். மற்றும் நம்மையெல்லாம் தனக்கே அடிமையாக கொண்டவனின் அழகிய திருவடிகளை புகழ்ந்து பாடி பெரிய நீர்நிலையாகிய சுனை நீரிலும் ஆடுவோம். எழுந்து வருக பாவாய். திருச்சிற்றம்பலம்.